லிங்கா நான் படம் அவரோட ஒர்க் பண்ணேன். முதல்ல எனக்கு பிடிக்கல படம், எனக்கு கதை புரியல. மூணு மணி நேரம் கதை சொன்னார் அந்த லிங்கா. அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். சார் சினிமா இருக்கு, என்ன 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 சினிமா, இது நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். சினிமா இருக்கு, அது வந்து இந்த திறமை இந்த அதிர்ஷ்டத்தை தேடி வர வேண்டியதாக இருக்கு பாருங்க சார் சொன்னேன். அவர் உடனே இந்த சூட்சமங்கள்லாம் பெருசாக தெரியாது. ஒரு ஒரு விகல்பமான ஒரு மனிதன். இப்போ எப்படி எனக்கு தெரியாது, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ அவர் சொன்னார், இல்லை பா ரஞ்சித் என்ன நினைக்கிறாருன்னா பழைய ரெகுலர் ஃபேஸஸ் இல்லாமல் புது ஆளுங்களை வச்சு செய்வோம் சார் சொன்னார். ஓ அவர்கிட்ட சொல்லியா, இருக்கிறதுலே பழைய ஃபேஸ் ரஜினிகாந்த் தான், வேறு யாரும் கிடையாதுன்னு சொன்னேன். இந்த தைரியமாக எனக்கு இருக்கு தைரியம், நான் பேசுவேன்றதெல்லாம் வேறு. நல்லா எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்பார், எல்லாருக்கிட்டையுமே ஹெல்ப் ஹெல்ப் வேணும்னு கேட்ட செய்வார். பட் I don't know, அவர் இது வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டில் ஸ்கூல் திறந்ததாவோ, இந்த ஏபிஒய் பாலா செய்கிறான் பாருங்க, அவனை மாதிரி கூட அவர் உதவி பண்ணதை நான் பார்க்கவே இல்லை. லிங்கா நான் படம் அவரோட ஒர்க் பண்ணேன். நாங்கள் ஷிமோகா போனோம். ஏன்னா எனக்கு வந்து கே எஸ் ரவிக்குமார் வந்து அப்படி சொல்லவே சொல்லாது. எனக்கு சொல்லும் போது ரொம்ப சகல இதை விட ரொம்ப, ஏன்னா நான் எப்படி ரெடி ஆவேன்னு அவருக்கு தெரியும். ஃபோன் எடுத்தார். இன்னும் செவன் டேஸில் we are starting. எதுக்கு லிங்கான ஒரு படத்துக்கு புறப்படுறோம். எ எங்கெங்க போகிறோம்? மைசூர் போகிறோம். அப்புறம் அங்கேருந்து நம்ம அப்புறமா ஷிஃப்ட்டு வந்து இன்னொரு ஊர், அதுக்கப்புறமா திருப்பி ஷிமோகா வரோம், அப்புறமா திருப்பி கர்நாடகா வரோம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? மொத்தம் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் வாங்கினாங்க
ம்.
சார். அப்போ எனக்கு அந்த சம்பளம் இல்லை இல்லை நாங்கள் இதுதான் சம்பளம் கொடுப்போம், இப்போ அந்த இப்போ அந்த மாதிரி இல்லை நிலைமை அப்படின்னு சொன்ன. நான் அவனும் பேசல, சரி சார் சொல்லிட்டு போயிட்டேன். நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன் எப்பவுமே. சரி சார் நம்ம பண்ணலாம் சார் சொல்லிட்டேன். ஏன்னா rajini சார் படம், அவர் rajini சார் வந்து நான் வந்து அப்போ கால் உடஞ்சி அந்த டேம் சீன்ஸ் எடுக்கிறோம். டேம் கட்டுறது வந்து இங்கே எடுத்தோம். அவர் யார், ஒரு அந்த ஸ்டுடியோ வச்சுருக்காரு, அவர் பெரிய ஸ்டுடியோ ஹைதராபாத்தில் வச்சுருக்காரு, ராமோஜிராவ் ஸ்டுடியோ ஃபிலிம் சிட்டியில் எடுத்தோம்.
ராமோஜிராவ்.
அது அங்கே தான் எடுத்தோம். பட் முதல்ல எடுத்தது வந்து மைசூர் பக்கத்தில் எடுத்தோம். இப்போ இவர் என்ன செஞ்சாருன்னா, இதெல்லாம் முடிஞ்சு போயிட்டாங்கன்னா செஞ்சோம் சார். அப்புறம் இங்கே ஷூட்டிங் இருக்குது சார், அங்கே ஷூட்டிங் இருக்குது சார் இவங்க சொல்லுவாங்க. நாங்கள் ஒன்றும் கண்டுக்க மாட்டோம். பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் முப்பத் நாற்பத்தஞ்சு நாள் கொடுத்துருக்கோம் கம்முன்னு. இதோடு சைலண்ட்டாக இருப்போம். என்னை எதுக்காகனா இளவரசன் நான் எல்லாம் ஒரு டீம். நாங்கள் எல்லாருக்கும் ஒரு டென்ட் போடுவாங்க சார் உட்காந்து பேசுறதுக்கு. rajini சார் மட்டும், இளவரசர் radharvi வாங்க இங்கே வாங்க, விஜயகுமார் வந்தார்.
விஜயகுமார் தான். அவர் அதில் நல்ல கான்சன்ட்ரேட் பண்ணி பிரித்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. நாற்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங் ஜாலி தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் எதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் என்ன வேலை இருக்குது, நம்ம இவர் கூட இருக்கிறோம். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து rajini சார் கேரக்டர் வந்து தாத்தா அந்த படத்தில் கரெக்டாக உறவு முறையில் பார்த்தீங்கன்னா.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு ரஜினிகாந்த் வர்றாருல, அவர் தான் பேரன்.
வேற.
ஸோ பேரனோட இருக்கிறதுக்கு தான் வடிவேலு வேணும்னு கேட்டார். வடிவேலு ஏதோ சம்பளம் பிரச்சனை இருந்தது, விட்டுட்டாப்புல. சந்தனத்தை போட்டார்.
ஆமாம்.
அது என்னென்ன காரணம், கூட இருக்கிறவங்க சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தால் இது கொஞ்சம் ஓல்டு, இது கொஞ்சம் யங்கு தெரியணும் படத்தில். ஏன்னா சாதனை செய்கிறார் ரெண்டுமே. அதனால் அதனால பிரிவினை பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. முதல்ல எனக்கு பிடிக்கல படம், எனக்கு கதை புரியல. மினி குயிக் அவரது தான் கதை, அது எனக்கு தெரியும்.
ஆ
டேம் போடுறாருன்னு சொல்லிட்டேன். மினி குக் அது சார் இதெல்லாம் பேசிக்கிட்டா இருந்தோம். எனக்கு கதை பிடிக்கலன்னு அந்த டேமில் எடுத்தாங்க, ஷிமோகா டேமில். அப்போ நான் சொன்னேன், அப்போ கால் உடஞ்சிருந்தது, கட்டு கட்டிக்கிட்டே போயிட்டேன். எனக்கு இந்த கதை புரியலங்க அப்படின்னு சொன்னேன். இவர் காதில் வாங்கி, இவர் rajini சார்ல அப்படியா, நீங்கள் சாயந்தரம் என்ன செய்றீங்க? நான் ஏன்னா சத்ருன் சின்ன பொண்ணு வர நடிச்சது கதாநாயகி.
ஆமாம்.
இல்லை சார், நான் அந்த அந்த பொண்ணு ரூம் பக்கத்து ரூம் சார். நான் நீங்கள் ஈவினிங் பார்க்க முடியுமா?
ம்.
ஆ வரேன் சார், நீங்கள் சொல்லி நான் வராமல் என்ன. அவர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கார். நான் போனேன். போனால் குளிச்சு கிழிச்சு நீட்டாக உட்காந்து மூணு மணி நேரம் கதை சொன்னார் சார் அந்த லிங்காவை
ஆ
சொல்லிட்டு. இப்போ புரிஞ்சுதாரு? இப்போவும் சொல்கிறேன் சார், புரியல எனக்கு, விட்டுருங்க பரவாயில்ல, ஏன்னா இதுக்கு கஷ்டப்பட வேணாம். இப்போ அவன் உடம்பு சரியில்லாத மனுஷன், அவரே ஒரு பதினோரு மணிக்கு தான் சார் வருவார். நான் என் லைஃப்பில் அவரோட நான் நான் படம் நிறைய படம் ப பண்ணியிருக்கேன். பதினோரு மணிக்கெலாம் ஸ்பாட்டுக்கு வர வர மாட்டேன். ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு வந்துடுவார். பதினோரு மணிக்கு தான் வருவார். ஏன்னா உடல்நிலை அப்போ ரொம்ப சரியில்லை.
ஆமாம், அப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்த டைம்.
அப்போ ஒம்பது பதினோரு மணிக்கு வந்துடுவார், ஒரு மணிக்கெலாம் போயிடுவார். போனால் ரூமுக்கு போக மாட்டார், கரவனில் தூங்கிட்டு இருப்பார்.
ம்.
கரெக்டாக ஒரு மூ மூன்றரை நாலு மணிக்கு தான் வருவார். ஆறு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணவர் போயிடுவார். அவர் நாங்களாம் ரொம்ப பரிதாபப்பட்டோம். ஆனால் அவர் வந்து பயங்கரமான ஆள் சார். rajini சார் மட்டும் விஜயகுமார் நான் ஒரு கேள்வி கேட்டார். என் இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நான் மறக்க முடியாத ரெண்டு விஷயம் இருக்குது அவர்கிட்ட. அதில் ஒன்று இது, ஏங்க நீங்கள் உண்மையாகவே சிரிக்கிறீங்களா இல்லை நடிப்புக்காக சிரிக்கிறீங்களான்னு கேட்டுவிட்டார்.
அவர் சிரிச்சது ஓ ஹோ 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 அப்படி செய்வார். உண்மையான சிரிப்பா இல்லை நடிப்புக்காக சிரிப்பா சார் சொல்லிட்டாரு. ஏன்னா இவர் பாட்டு இப்படி கேட்டு விட்டார், நம்மளை வச்சு எல்லாரையும் வச்சுக்கிட்டு வேற கேட்டு விட்டார். ஆனால் அவர் வந்து வெரி க்ளோஸ் டு விஜயகுமார் தான். ஏன்னா அவருக்கு அவர் ரொம்ப அவர் வில்ல அவர் ஹீரோ செய்யும்போது இவர் வில்லன் செஞ்சார்.
ஆமாம். ம்
அதனால் ரொம்ப நெருக்கம் அவங்க பல கதைகள் அவங்களுக்குள்ள. அருணாச்சலம்னு ஒரு படம், அருணாச்சலான்னு ஒரு படம் புக் பண்ணார்.
ம்
ஏன்னா வாசு சொல்லிட்டான், வெளியூரில் நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போது வாசு சொன்னான், அருணாச்சலத்தில் நீதான் ரவி போய் பாரு டைலாகு ஆறு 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 ஆறுன்னு போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாப்புல. அப்புறமா சொன்னால் இல்லை இப்போ என்ன சார் வந்து டைரக்டரையும் மாற்றிட்டாங்க, வேறு யாரோ சுரேஷ் கிருஷ்ணன் சுந்தர்சி சுந்தர்சி கரெக்ட் அவர் போட்டிருக்கோம், நீங்கள் வர முடியுமா ரவி என் வீட்டுக்கு சொன்னார் rajini சார்.
சுந்தர்சி
என்ன சார் இதோட என்ன வேலை, இந்த வரேன். ஆனால் நான் இப்போ கன்னட படத்துக்கு தான் புறப்பட்டுட்டு இருக்கேன். நான் சும்மா லைன் போட்டேன், கன்னட படம்னு சொன்னோன்னு விடுவாருன்னு. அவர் விடுற மாதிரி இல்லை வான்னு சொல்லிட்டார். போனேன். என்ன சார் கேட்டேன், இப்படி அருணாச்சலா அந்த ஃபைல் இல்லை சார், இந்த ஃபைல் எடுத்துக்கிட்டு பற்றி காமிக்கிறார். என்கிட்ட காமிக்கணும் அவசியமே இல்லை. காமிச்சார். காமிச்சிட்டு என்ன சார் இது? இல்லை இதில் எல்லாம் நீங்கள் தான் வில்லனு, பட் இப்போ நான் மூணு பேர் ஆக்கிட்டேன், மூணு வில்லன் ஆக்கிட்டேன்னு சொன்னார்.
ஆ
அப்படியா சார்? ஒன்று விகேரு, அப்புறம் இன்னொன்று வந்து ரகுவர், அப்புறம் இன்னொன்று வந்து வேறு யாரோ ஒருத்தர் ஆக்கிட்டேன், மூணு பேர் ஆக்கிட்டேன். ஓ, அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். சார் சினிமா இருக்க என்ன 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 சினிமா? இது நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்.
ஆ
சினிமா இருக்க அது வந்து இந்த திறமை இந்த அதிர்ஷ்டத்தை தேடி வர வேண்டியதாக இருக்குது பாருங்க சார் சொன்னேன். அவர் ஒன்றும் இல்லை, அப்படியா என்ன என்ன சொன்னீங்க சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க. இந்த திறமை என்ன கை காமிச்சு சொல்கிறேன், இந்த திறமை இந்த அதிர்ஷ்டத்தை தேடி வர வேண்டியதாக இருக்குது சார். ஆடேங்க அப்பா, ஆடேங்க அப்பா, பிரமாதம். அதுக்கப்புறம் என்ன எப்படி போடுவாங்க படத்தில், அவர் படத்தில் இல்லை அட்லீஸ்ட் அவரே எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவார், எதிர்பார்க்கக்கூடாது. பாபா அவர் சொந்த படம். அதில் ஜெயலலிதம்மா என்னை கூப்பிட்டாங்க. நான் அப்போ எம்எல்ஏவாக இருக்கேன்,
ஆ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் சைதாப்பேட்டை எம்எல்ஏ.
ச சைதாப்பேட்டையில் எம்எல்ஏ.
ஆமாம். ம்
அதுக்காக நான் போயிருந்தேன். மேடம் கூப்பிட்டாங்களேன்னு போனேன். சொல்லுங்கள் மேடம், என்ன நீங்கள் ரஜினியை பார்த்து சொல்லிவிடுங்க, நம்ம யாருமே இந்த ஏடிஎம்கே ஆளுங்க ஏதோ சத்தம் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா இவர் கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது ஜெயலலிதா வந்தால் ஆட்சிக்குன்னு சொல்லிட்டார்.
ஆ.
அதனால் அந்த ஏரியாவில் அண்ணா அதிமுக ஆளுங்க வெளியேந்து ஏதோ ஏதோ சண்டை போட்டிருக்காங்க. எனக்கு தெரியாது, இது கொக்கோலா கம்பெனியில் தானே ஷூட்டிங்கு.
ஆமாம்.
அதனால் அவர் சொன்னார், இந்த அம்மா அம்மா சொல்லிச்சு, நான் வந்து எதுலேயும் தலைமுறை சேஃப்டிலாம் நல்லா கரெக்டாக கொடுத்துருவோம், அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு எடுக்க சொல்லு, இதை சொல்லிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நான் வண்டி எடுத்து போனேன். போனால் மூணு பேரிகேடு வச்சுருக்காங்க. நான் அம்மா அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நான் பாட்டு என் மூஞ்ச நான் வந்து நான் நல்ல வார்த்தையில் பேசுவேன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பார்த்த உடனே உள்ளே விட்டாங்க. அப்போ துரை தான், அந்த ஏவிஎம் துரை தான் இருந்தான். அவன் தான் ப்ரொடியூசர் இருந்தான். அவன் செத்து போயிட்டான் அந்த துரை. அப்போ என்னை கூப்பிட்டு பார்த்தா என்ன ஷூட்டிங்னா அந்த பழைய பில்டிங்கில் ஷூட்டிங்கு. எல்லாருக்கும் ஒரு கேரவன் வைக்கல, கேரவன் வைக்க முடியாது. எல்லாருக்கும் இந்த ட்ரைலர் க கண்டெய்னரில் கொண்டாந்து வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் அவர் உள்பட சின்ன ஏணி வச்சு உள்ளே போயிடலாம். ஏசி ரூம் எல்லாருக்கும் பாத்ரூமோட ரொம்ப நல்ல செட்டப் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் போய் கேட்டேன், என்ன ரவி என்ன ரவி? இல்லை சார், அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க, ஏதோ ரெண்டு மூணு ஏடிஎம்கே ஆளுங்க ஏதோ சத்தம் இங்கே போட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. டிஸ்டர்பன்ஸே வராது, அதை பற்றி ஒன்றும் அவர் ஃபீல் பண்ண சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டார். அப்படியா அப்படியா, ஏன் அந்த மாதிரி வரைக்கும் போயிடுச்சா விஷயம்? ஏன் சிஎம் ஆச்சு சார், போகாமல் இருக்குமா? தமிழ்நாடு பூரா அவங்க அவர் கண்ட்ரோலில் அவங்க கண்ட்ரோலில் தானே சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் சார் புறப்பட்டேன். நான் வந்து மீட்டிங் பாண்டிச்சேரி போகிறேன். போயிட்டே இருக்கும்போது இந்த மாமண்டூர் தாண்டறதுக்குள்ளே ஃபோனு, rajini சார் பேசினார். என்ன சார்னு கேட்டேன். நம்ம படத்தில் ஒரு ரெண்டு நாள் ஒர்க் இருக்குது, பண்ணுவீங்களா சார்? நான் பொதுவாக rajini சார் படத்தில் ரெண்டு நாள் ஒரு நாள்லையும் யாரை கூப்பிட்டாலே பண்ணுறதில்ல. ஏன்னா நான் வந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஒர்க் பண்ணி தான் எனக்கு பழக்கம் அப்படின்னு நான் சொல்ல. அதாவது கேரக்டர் பெரிய கேரக்டர் செய்வேன் சார், சின்ன வேஷம் செய்ய மாட்டேன். இல்லை எனக்காக செய்யுங்களா? ஐயோ உங்களுக்காக செய்வேன் சார், நீ வேறு. என்னென்னா அந்த அந்த அது என்ன நார்த் மெட்ராஸில் இருக்க காளியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸான அந்த கோவிலை தானே கட்டுறாங்க, பாழடைஞ்சு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் ஒரு வாட்டி வருவேன், மினிஸ்டராக வருவேன். அப்போ பார்த்துட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சொல்லி அதை க கட்டித்தரேன்னு பெருசாக கட்டிடுவேன். அப்போது சிஎம் ஆகிடுவேன். ரெண்டாவது தடவை இருக்கும்போது அது ஒரு நாலு மாதம் கழிச்சு எடுத்தாங்க, ஒவ்வொரு நாள் தான் அதில் நடித்தேன். இது ஏன் ஏன் நான் சொல்கிறேன்னா, rajini சாரை பற்றி இப்படி ஏன் சொல்கிறேன்னா, இந்த சூட்சமங்கள்லாம் பெருசாக தெரியாது. இந்த ஒரு ஒரு விகல்பமான ஒரு மனிதன் இப்போ எப்படி எனக்கு தெரியாது, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன்னா ஒரு தடவை கூட நான் பா ரஞ்சித் ஒரு படம் எடுத்தார் rajini சார் போட்டு, இப்போ கபாலியா?
கபாலி. கபாலி, காலா.
இல்லை, கபாலி தான், கபாலி தான் நினைக்கிறேன். ஏன்னா தானு சார் எடு அதில் இருந்தார், அதில் தானு இன்வால்வ்டு.
ஆமாம், தானு சார்.
அப்போ என்னை தானு கூப்பிட்டு சொன்னார், ஒரு நாள் ஒர்க் இருக்கு ரவி, கபாலி தான் மலேசியாவில், நீங்கள் போய் பண்ணிடுறீங்களா? சார் நான் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் rajini சார் படத்தில் நடித்ததில்லை சார், என்னை விட்டுருங்க. ஏன் என்னை வேணான்னு சொல்கிறீங்க? ம் அப்புறமா கேட்டேன் தானுக்கிட்ட. அப்போ அவர் சொன்னார், இல்லைப்பா ரஞ்சித் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பழைய ரெகுலர் ஃபேஸஸ் இல்லாமல் புது ஆளுங்களை வச்சு செய்வோம் சார் சொன்னார். யோ அவர்கிட்ட சொல்லியா, இருக்கிறதுலே பழைய ஃபேஸு ரஜினிகாந்த் தான், வேறு யாரும் கிடையாதுன்னு சொன்னேன். இந்த தைரியமாக எனக்கு இருக்க தைரியம், நான் பேசுவேன்றதெல்லாம் வேறு. பட் rajini சார்ன்றதுனால நான் உரிமை எடுத்துக்கிட்டு பேசினேன். ஏன்னா அவர் கேட்டால் கூட அதில் நியாயம் இருக்குன்னு தான் சொல்வார். மோகன் கார்டன்ஸில் we had a meeting. அப்போ பா ரஞ்சித் வந்திருந்தார். அந்த மீட்டிங்கில் நான் பேசும்போது கூட சொன்னேன், ரஞ்சித்தை நான் சொல்லியிருக்கேன்ப்பா என்னென்னா சொல்லி இந்த படத்தினுடைய விஷயத்தை சொன்னேன். அப்போ தானு இப்படி கேட்டார், நீங்கள் வேணான்னு சொன்னீங்களாம்மா பழைய முகங்கள்லாம், முதல்ல பழைய முகமாக இல்லை ரஜினிகாந்த் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட. யார்கிட்ட? பா ரஞ்சித் மைக்கில் சொல்கிறேன் இது.
பாரஞ்சித்.
அந்த அளவுக்கு அவர் வேறு யாரையாவது பற்றி இப்படி பேசியிருந்தால் டெஃபினட்டாக இப்படி பேசலாமான்னாது கேட்டுருவாங்க. அதெல்லாம் அவர் கேட்கலாம். He was in his super ஸ்டாருங்க அவரு. அவர்கிட்ட எங்கே நம்ம போய் நெருங்க முடியும்? நைஸ் மேன், நல்லா எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்பார், எல்லாருக்கிட்டையுமே ஹெல்ப் ஹெல்ப் வேணும்னு கேட்டால் செய்வார். பட் I don't know, அவர் இது வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டில் ஸ்கூல் திறந்ததாவோ, இந்த கேபிஒய் பாலா செய்கிறான் பாருங்க, அவனை மாதிரி கூட ஒரு உதவி பண்ணதை நான் பார்க்கவே இல்லை.
ம்
அது எனக்கு ஒருவேளை கர்நாடகாவில் வச்சுருக்காரா என்னன்னு தெரியல ஸ்கூலுகள். ஏன்னா அனாதை பிள்ளைகள் படிப்பதற்கு அதுக்கெல்லாம் கொடுக்குறாரு தான் கேபிஒய் பாலா மாதிரி ரெண்டு மூணு பேர் செய்கிறாங்க இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டு. பட் இவர் ஏன் எல்லாம் ஒன்றுமே செய்யலை? அவர் இவர் நினச்சிருந்தா செய்யலாம். I don't know why. அது அவருடைய பர்சனல். இது இது நம்ம rajini சார்னு சொன்னால் ஒரு பெரிய கதை
மேபி வந்து இப்போ நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் செட்டில் இருக்கவங்க நிறையா செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த சோஷியல் மீடியா ப்ரொமோஷன் பண்ணதில்லை. நாங்கள் இந்த மாதிரி செய்கிறோங்கிறத ப்ரொமோட் பண்ணதில்லை. மேபி அது மாதிரி கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது.
இல்லை. இல்லை சார், எனக்கு வந்து சொன்னது வந்து லிவிங்ஸ்டன் சொன்னான் சார்.
ம்
லிவிங்ஸ்டன் சொன்னான், எனக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணார் இன்னும் சொன்னான்.
ஆ
நான் இதை வந்து சரி யாராவது வாங்கினவங்க அதிகமாக சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். லிவிங்ஸ்டன் ஏன்றது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அவருக்கு மிக நெருங்கிய நண்பர் எப்படின்னா, எப்படி நெருங்கிய நண்பர்னா காலையில் ஆனால் அவங்க நிற்கணும் வீட்டில், அவர் பார்க்கணும். அந்த மாதிரி நெருங்கிய நண்பர் எங்க என்னுடைய உறவினர் ஒருத்தர் இருக்கார்.
ஆ
அவர் அன்னைக்கு பேசும்போது சொன்னார். நான் கேட்டேன், ஏங்க லிவிங்ஸ்டன் கொடுத்தாரு? உடனே ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு ஒரு இடத்துலேருந்து, எந்த இடம் தெரியாது, ஒரு இடத்துல பேசினாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்காரு. நான் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லலை வேண்டாம்.
ஆ
அவன் சொன்னான் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ன்னு. பட் அது லிவிங்ஸ்டன்னும் எல்லா இடத்துலையும் சொன்னான். அதுவும் பாராட்டுக்குரியது. But Rajini sir so help பண்ணியிருக்கார், வெளியே தெரியாத அளவில்.
ஆமாம்,
இப்போ இப்போ கமலஹாசன் இருக்காருன்னா கமலஹாசனும் ஹெல்ப் பண்ணியிருப்பார், நிறைய பண்ணியிருப்பாங்க.
நிறையா
அது வெளியே தெரியாமல் அப்படின்னு ஒரு வேளை நினச்சிருக்கலாம்.
கரெக்டு.